அனைவருக்கும் வணக்கம். சிறிது இடைவெளிக்கு பிறகு மீண்டும் வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். சில காரண காரியங்களாக வந்து தொடர்ந்து வந்து நம்ம வந்து வீடியோ வந்து அப்டேட் பண்ணாமலே விட்டுட்டேன். அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸிட்டும் சாரி கேட்டுக்கிறேன். சில காரணங்களாக வந்து அப்டேட் பண்ண முடியல. இனிமேல் வந்து தொடர்ந்து வந்து வேலைவாய்ப்புக்கான செய்தி வந்து உடனே அப்டேட் பண்ணுறேன். இப்போது வந்து இந்து அறநிலைத்துறையில் வந்து புது வேலைவாய்ப்புக்கான வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்து அறநிலைத்துறை சமய அறநிலைத்துறையிலேருந்து தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் திருக்கோயிலுக்கு தான் இந்த காலி பணியிடங்கள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் குலசேகரப்பட்டினம் அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளன மருத்துவ மையத்திற்கு கீழே குறிப்பிட்டப்பட்டுள்ள பணியிடங்களுக்கு தகுதியான நபர்களை தேர்வு செய்யும் பணி நியமனம் செய்ய இந்து மதத்தினை சேர்ந்த தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து நிபந்தனைகளுக்கு உட்பட்டு, அதாவது இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ண முடியும். 5/10/2024 மாலை 5:45 மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதாவது விண்ணப்பம் வந்து இது வந்து ஆன்லைன்லேயே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி அதை ஃபுல் பண்ணி அனுப்பணும். அதற்கு பின்னர் வரப்பெறும் விண்ணப்பங்கள் எக்காரணத்தையும் கொண்டு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது 5/10/2024க்கு அடுத்து நீங்கள் அனுப்பக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எதையுமே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் 5/10/2024 அன்னைய டேட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் தபால் மூலமாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். 5ஆம் தேதி அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம போனோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி 1 வீக் முன்னாடியே வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபுல்லப் பண்ணி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஸ்பீட் போஸ்ட்டு இல்லாட்டா நார்மல் தபால் மூலமாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். அப்படின்னா தான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து 5/10/2024க்குள்ளே அந்த ஃபார்ம் வந்து நம்ம குறிப்பிட்டிருக்க அட்ரஸ்க்கு வந்து சென்ட் ஆகும். இதில் வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு வந்து அலுவலக நாட்களில் வந்து அலுவலக நேரத்தில் நேரில் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சனி ஞாயிறு வந்து எப்போதுமே அதை வந்து அலுவலகம் வந்து திறந்திருக்க மாட்டாங்க. மீதி நாள், அதாவது வாரத்தில் 5 நாள், மீதி நாளில் வந்து நீங்கள் வந்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து நேரில் போய் அலுவலக நாட்களில் வந்து நேரில் வந்து எதுவும் தேவை சந்தேகம் இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். காலி பணியிடங்கள் வந்து விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மருத்துவ அலுவலர் மற்றும் செவிலியர், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் என 3 பதவிக்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. மருத்துவ அலுவலர் வந்து 2 நபர்கள் எண்ணிக்கை வந்து 2 எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. 35 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். ஒப்பந்த ஊதியம், அதாவது இது வந்து தற்காலிகமான வந்து ஜாப்பு தான், பெர்மனண்டான அறிவிப்பு கிடையாது, பெர்மனண்டான வேலை கிடையாது. ஒப்பந்த ஊதியம் வந்து 60,000 ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி மற்றும் பிற தகுதி வந்து MBBS மட்டும் முடிச்சிருக்கணும். செவிலியருக்கு வந்து 2 வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. அதே 35 வயது வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம். 14,000 ரூபா வந்து மந்த்லி சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து நர்சிங் வந்து முடிச்சிருக்கணும். பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், அதாவது 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து 40 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ணலாம். 40 வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஒப்பந்த ஊதியம் வந்து 6,000 ரூபா கொடுத்துருக்காங்க. 8ஆம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதாவது 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்க வந்து இந்த காலிப்பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம்.
இதில் கொடுத்துருக்க 3 பதவியுமே வந்து நிரந்தரமான பதவிகள் கிடையாது, நிரந்தரமான வேலை கிடையாது. இது வந்து முற்றிலுமே இந்த பதவி வந்து தற்காலிகமான பதவி மட்டும்தான். எப்பொழுதும் வந்து நிரந்தரம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நிபந்தனைகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம வந்து நிபந்தனைகளை வந்து பார்ப்போம். நிபந்தனைகள், அதாவது இந்து மதத்தை சார்ந்தவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்க வேண்டும். அதாவது இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ண முடியும். தமிழ்நாட்டிலையும் சார்ந்தவராக தான் இருக்க வேண்டும். அதர் ஸ்டேட்டில் இருக்கவங்க, அதாவது அதர் மாநிலத்தில் உள்ளவங்க இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. தொற்று நோய், உடல் அல்லது மனநலம் குன்றிய குறைபாடுகள் உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். அதாவது உடலில் வந்து ஏதாவது குறைகள் இருந்தாலோ இல்லை ஏதாவது இருந்தாலோ அவங்க வந்து இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து நிபந்தனைகள் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீதிமன்றத்தின் தண்டனை அடைந்தவர், அதாவது ஏதாவது காரணங்களாக வந்து நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் தண்டனை அடைஞ்சிருந்து அப்படின்னா அவங்களும் இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது. பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டவர்கள் மற்றும் அரசு பணிகள் பொது மற்றும் வேறு இடங்களில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள், அதாவது ஏதோ ஒரு குற்றவியல் ஏதாவது ஒரு வேலையிலிருந்து நீங்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் ஆகியோர்கள் மேற்படிய பணிக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர். நிபந்தனையில் வந்து 4வது பாயிண்ட் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நன்னடத்தை உடையவராக இருக்க வேண்டும். அதற்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசிதழில் பதவி பெற்ற அரசு உயர் அதிகாரியிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். அடுத்து வந்து அஞ்சாவது நிபந்தனையில் அஞ்சாவது பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொரு பதவிக்கும் அந்தந்த பதவிக்குரிய கல்வி மற்றும் தகுதி சான்றுகள் மற்றும் இதர விவரங்களுடன் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு பதவிக்கு வந்து தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபுல் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணணும். வரப்பெற்ற விண்ணப்பங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு தகுதியுள்ள நபர்களுக்கு மட்டுமே நேர்முக தேர்வு வந்து அறிவிப்பு அனுப்பப்படும். அதாவது விண்ணப்பத்தில் வந்து ஏதாவது தவறு இருந்தாலோ அவங்க வந்து நிராகரிச்சிருவாங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நேரடி நியமனம் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சட்ட விதிக்கு உட்பட்டவை. விண்ணப்பங்களுடன் அனுப்பப்படும் அனைத்து சான்றிதழும் அரசு பதிவு பெற்ற அலுவலர், அரசு பதிவு பெற்ற அலுவலர் சான்றொப்பம் பெறப்பட்ட புகைப்படம் நகல்கள் மட்டுமே இருக்க வேண்டும். அதாவது அசல் சான்றிதழ்களை அனுப்பக்கூடாது. இதில் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அனுப்பக்கூடாது. சிராக்ஸில் வந்து செல்ஃப் அட்டஸ்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வந்து அரசு அதிகாரிகிட்ட வந்து அட்டஸ்டட் வாங்கணும். சாரி, செல்ஃப் அட்டஸ்டட் கிடையாது, அட்டஸ்ட் வாங்கணும். அட்டஸ்டட் வாங்கி அந்த சிராக்ஸை மட்டும் நீங்கள் வந்து சிராக்ஸில் வந்து அட்டஸ்டட் வாங்கி நீங்கள் அதை மட்டும் அப்ளிகேஷன் ஃபார்மோட வச்சு நீங்கள் அனுப்ப வேண்டும். நிபந்தனையில் வந்து 10வது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் செயல் அலுவலர் அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோவில், குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம் 628206 என்ற முகவரிக்கு வந்து நீங்கள் அனுப்பணும். அந்த அனுப்பக்கூடிய டேட் வந்து, அதாவது கடைசி டேட் அப்படின்னா 5/10/2024 அன்று மாலை 5:45க்குள் கிடைத்திடும் வகையில் அனுப்பி வைக்க வேண்டும். அதாவது நீங்கள் வந்து ஸ்பீடு போஸ்ட் மூலமாக இல்லை தபால் மூலமாக அனுப்பும் பொழுது, அதாவது ஒரு வாரத்துக்கு, அதாவது ஒரு 1 வீக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபுல் பண்ணி சென்ட் பண்ணால் தான் நீங்கள் ஸோ அந்த அவங்க குறிப்பிட்ட டேட், அதாவது 5/10/2024 அந்த டேட்டுக்குள்ளே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்றடையும்.
அனுப்பி வைக்க வேண்டும் என்றும், விளம்பர அறிவிப்பின் குறிப்பிட்ட கடைசி தேதிக்கு பின்னர் வரப்பெறும் விண்ணப்பங்கள், விண்ணப்பத்தின் உரிய பட்டியலில் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள், கோரப்பட்ட சான்றுகள் இணைக்கப்படாமல் வரப்பெறும் விண்ணப்பங்கள் எவ்வித பரிசீலனைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கா, அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம வந்து கரெக்டாக ஃபுல் பண்ணியிருக்கோமா, சரியாக ஃபுல் பண்ணியிருக்கோமா, ஏதேனும் மிஸ்டேக் இருக்கா என்பதை வந்து தெளிவாக பார்த்துக்கிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபுல் பண்ணி நீங்கள் வந்து தபால் மூலமாக சென்ட் பண்ணுங்கள். அப்படி தெளிவாக இல்லாத அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. விண்ணப்பங்கள் திருக்கோவில் அலுவலகத்தின் நேரில் அல்லது வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. நேரில் அல்லது அப்படி இல்லை அப்படின்னா வெப்சைட் மூலமாக கூட நீங்கள் வந்து இந்த என்ற இணையதளத்தின் அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோவில் என்கின்ற பெயரில் உள்ள பக்கத்தில் ஆன்லைன் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நீங்கள் ஆன்லைனில் கூட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த வெப்சைட் மூலமாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் தகவல் தேவைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.